கொண்டாடக்கூடிய 3 நாட்களுங்க. போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம், இப்படி பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக மகிழ்ச்சியாகவும் எல்லோரும் எல்லா குடும்பங்களும் கூட பிறந்தவர்களோட, சகோதர சகோதரிகளோட, அப்பா அம்மாவோட, தாத்தா பாட்டியோட நம்ம இந்த திருநாளை, தமிழர் திருநாளை கொண்டாடணுங்க. ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணுங்க. இந்த திருநாளில் எல்லோரும் கோவிலுக்கு போகணுன்னு சொல்கிறாங்க. என்னை வந்து கருத்து கேட்டாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன். உங்களில் வயதில் மூத்தவர்கள் யார் இருக்காங்களோ அவர்கள்ட்ட போய் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம சாஷ்டாங்கமாக அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. நீங்கள் அந்த பெரியவர்கள்ட்டேருந்து அவருடைய புண்ணியங்களை நீங்கள் அவருடைய மனதாலேயோ இல்லை அவர் செய்யக்கூடிய அந்த ஆசீர்வாதத்திலேயோ நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் தாங்க இன்றைக்கி மிகப்பெரிய கோயிலுக்கு சென்ற பலனை அடைவீங்க. எல்லா நாட்களும் நம் திருமணம் மற்ற நாட்களெல்லாம் வந்து கோயிலுக்கு போகிறோம், அர்ச்சனைகள் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் ஏன் இந்த பொங்கல் திருநாள் வந்து நம்முடைய குடும்ப நல்ல நாளுங்க. இந்த குடும்பத்தில் உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்கணும். நல்ல புத்தாடைகள்லாம் அணிந்து பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் தாங்க சாஸ்திரங்கள் சமுதாயம் சொல்லுது. அப்படிப்பட்ட இந்த திருநள்ளாளில் நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய விஷயம் என்ன? உங்களால் முடிந்த தான தர்மங்களை கண்டிப்பாக பண்ணணும். தர்மம் பண்ணுறதுனால நீங்கள் எந்த விதத்துலையும் குறைய போகிறதில்ல. இறைவனுடைய கட்டளை அதுதாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து அந்த சந்தோஷப்படுத்திக்கணுன்றது தான் இறைவனுடைய மிகப்பெரிய ஆசை. அந்த ஆசையை எனக்கு வந்திருக்குங்க. என்னால் முடிஞ்ச தர்மங்களையும் தானங்களையும் உண்ண உணவாகவும் உடுக்க உடையாகவும் இருக்க இருப்பிடமாகவும் கொடுக்கணும்னு இது வரைக்கும் நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வரேன். அதனால் பிள்ளைகள் நம்மளை ஒரு மகிழ்ச்சி இல்லாமல் பார்க்குறதும், குழந்தைகளும் அதுபோல் வளர்க்க முடிந்தால் வளருங்க. அவர்கள் மாறிவிட்டாருக்காக நீங்கள் மாறாதீங்க. உன் தர்மம் உன்னுடைய நல்ல பாதையில் கொண்டு போகும். நீங்கள் எவ்வளோ தான் பணம் சம்பாதித்து வச்சிருந்தாலும் கடைசியாக நீ செய்கிற தர்மம் தாங்க உன்னுடைய வாழ்நாளில் வெற்றி பாதையாக மாறும். உன் பணம் உன்னை தேடி உன் கூட வரப்போதில்லை, உன் தர்மம் உன் கூட வரும்ன்றத மிகப்பெரிய விஷயங்களை வாழ்ந்த மகான்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் அந்த தர்மத்தில் ஒரு குடும்பத்துக்காக உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் நீ செஞ்சிட்டீன்னா உன்னுடைய சகோதரிக்கு நீ செஞ்சிட்டீனா, உன்னுடைய தாய் தகப்பனுக்கு நீ செஞ்சிட்டீனா, நீதாயா மிகப்பெரிய ஆள். காரணம் என்னன்னா, மனைவின்றவன் கணவன் என்பவனும் அடுத்து கீழ்கண் வருதுங்க. உன் குழந்தைக்கு நீ தகப்பன்றதை மறந்துடாத. காரணம் என்னன்னா, நாளைக்கு நீ மன வருத்தப்படும் போது அந்த விஷயம் கண்டிப்பாக எல்லோருக்கும் அந்த அனுபவம் கிடைக்க தான் செய்யும். எனக்கு கிடைத்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். குடும்பத்தை பிரிக்க நினைக்கும் எத்தனையோ மனிதர்கள் இந்த உலகத்தில் நடமாடிட்டு தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த மனிதர்கள் கூட நாம் பேசவில்லை என்றால் நாம் இறைவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒற்றுமையாக யார் இருன்னு சொல்கிறாங்களோ அவர்கள்ட்ட பேசி சந்தோஷமாக வாழ்க்கையை உங்களுடைய எண்ணங்கள் தகுந்தா போல் வாழ்ந்து பாருங்கள். பணம் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவைதாங்க. அதற்காக பணமே வாழ்க்கையாக இருந்து கொண்டு ஒரு பெற்றவனையும் மற்றவர்களையும் கேலியும் கிண்டலுமாக இந்த சமுதாயம் பார்ப்பது என்பதென்றால் அவர்கள் மன வருத்தம் அடையக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக் கொடுப்பேன். இறைவன் அவர்கள் செய்வதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். ஒரு நாள் உனக்கு அந்த மாற்றம் வரும். அதனால் நீ தளர்ந்து விடாதே. உன் முயற்சியை உன்னால் முடிந்தவரை நீ போராடிப்பார். அது எந்த காரியங்களாக இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் உங்கள் குடும்பத்தோட, உங்களுடைய உற்றார் உன்னோட, உன்னுடைய சகோதரிகளோட சந்தோஷமாகவும் இருங்க. இதெல்லாம் எனக்கு இல்லைங்க, என்னுடைய வெளி உலகம்தாங்க என்னை சகோதர சகோதரிகளாக நான் பாவிக்கிறேன், தாய் தகப்பனாக பாவிக்கிறேன்னா அவர்களுக்கு உதவி செய்யுங்க. உன்னுடைய உதவி ஒவ்வொரு விஷயமும் அவர்கள் மனது சந்தோஷப்படும் போது அது உன் பிள்ளைதான் இருக்க வேண்டும், உன் மகள் தான் இருக்க வேண்டும், உன் மனைவி தான் இருக்க வேண்டும் என்று நீ நினைக்காதே. இறைவன் விட்ட கட்டளை ஒன்றே ஒன்றுதான், யாதும் ஊரே யாவரும் கேளீர். எல்லோருக்கும் இந்த செவிக்கு உணவு அளிக்கும் போது வாயில் நம் சொல்லக்கூடிய சொற்களை சொல்லும்போது செயல்படுத்தி பாருங்கள். இன்றைய காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். நான் நேற்று திடீர்னு என்னுடைய ரேஷன் கடைக்கு போனேன். தமிழக முதல்வர் 3000 ரூபாய் பணம் வந்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் போய் வாங்குறாங்க. காரணம் என்ன? எல்லார் வீட்டிலையும் அந்த பொங்கல் திருநாள் சந்தோஷமாக வளரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த சமுதாயத்தில் இந்த அரசு நல்ல திட்டங்களை தீட்டி அந்த குடும்பத்தில் ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அன்றைய தினம் உண்ண உணவு இருக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒழுக்கத்துடன் எண்ணத்துடன் அதை செயல்படுத்தியிருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. இப்படிப்பட்ட இந்த பொங்கல் திருநாளில் நீங்களும் நீங்கள் சம்பாதிச்சு வச்சதை யாருக்காவது கொடுங்க, நிறைய கொடுங்க. கிணறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்க தண்ணீர் சுரக்குன்னா அதில் வந்து எடுத்துகிட்டே இருக்கணுங்க. அப்போ தாங்க தண்ணீர் சுரக்கும். அது போல தாங்க வாழ்க்கையும். உன்னை படைத்த பிரம்மன் உனக்கு அமைச்சிருக்கான்னா உன்னால் சம்பாதிக்க முடியும் தெரிஞ்சு போச்சு அவருக்கு. அதனால் உன்கிட்ட இருக்கிறத கொடு, தானமாக கொடு. மற்றவர்கள் யாரோ சொல்கிறாங்கன்றதுக்காக நீ உன் தான தர்மத்தை நிறுத்தாதே. உன்னால் முடிந்தவரை செய், முடிந்தவரை செய், போராடு. கடைசி வரை உன் மூச்சு இருக்கும் வரை அந்த தர்மம்தான் சிறந்தது என்பதை வாதாடி உன் வாழ்க்கையை நீ ஜெயித்து காட்டு. அதுக்கு நமக்கு நம்மளுடைய முதல்வரே ஒரு காரணம். அவர் எதையும் எடுத்து போவது கிடையாது. ஆனால் அவர் இருக்கிற நாளில் எல்லோருக்கும் எல்லாரும் பசி இல்லாமல் இருக்கணும், வேலை வேண்டும், வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அயராது உழைத்து கொண்டிருக்கிறார் என்றால் நமக்காக தாங்க, நம்மளுடைய ஒவ்வொரு ஓட்டும் தாங்க அதில் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில், இந்த பொங்கல் திருநாளில் எனக்கும் இந்த இப்படிப்பட்ட ஒரு தர்மத்தை பற்றி ஒரு சிந்தனையை உருவாக்கிய என்னுடைய முன்னோர்களுக்கும் எல்லாம் யோசனை பண்ணி பாருங்கள். காமராஜ் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் யாருங்க? நம்மளை போல ஒரு மனிதர் தான், சாதாரண ஒரு மனிதர் தான். அவர் முதலமைச்சர் சத்துணவு திட்டத்தை அற்புதமாக கொண்டு வந்து ஏழை எளியவர்களுக்கு உண்ண உணவு கொடுத்தாருங்க. படிக்கும் மாணவர்களுக்கு புஸ்தகத்தை வழங்கி கொடுத்தார். திரு அண்ணாதுரை அவர்களும் அப்படி மகான்கள் வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்கள் தெய்வ ரூபத்தில் வந்து அந்த உணவையும் உண்ண உணவையும் உடுக்க உடையும் படிக்க படிப்புக்கு தேவையான அத்தனை உபகரணங்களும் இலவசமாக கொடுத்து அதை இந்த சமுதாயத்தில் நானும் வளர்ந்தேன் என்ற ஒரு எண்ணங்களை அந்த வயதை கரெக்டான நேரத்தில் செய்யறதுனால தானே சாதனை. சாதனை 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 என்று நாம் சாதித்தே கொண்டிருந்தால் இனிமேல் உங்களுக்கு வேதனை எதுவும் இல்லை. அதனால தாங்க பாடி படவட்டம்மன் கோயிலில் 2 பாடல்கள் பாடினாங்க. உருகாதா மனம் உருகாதா, என்மேல் கருணை பெருகாதா, பார்ப்புகழ் பாடியில் வேம்படி புற்றினில் பாம்புருவாய் வந்த படவட்டம்மா, சோதனை போதுமம்மா படவட்டம்மா, வேதனை மேல் வேதனை இனி தாளமாட்டேனம்மா, பார்ப்புகழ் பாடியில் வேம்படி புற்றினில் பாம்புருவாய் வந்த படவட்டம்மா. இப்படி தாங்க இந்த மாதிரி அந்த அம்மாவுக்கே ஒரு ஆசை வந்துடுச்சுங்க. அந்த அம்மா இருக்கிற இடத்த ஒரு வியாபார ஸ்தலமாக மாற்றுனாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர், புகழ்பெற்ற உலக புகழ்பெற்ற சரவணா ஸ்டோர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போத்தீஸ். இப்படி வியாபார ஸ்தலமாக இருக்கக்கூடிய அந்த அம்மாவை சுற்றி ஒவ்வொரு மனிதனும் அந்த அம்மாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வரும்போது அந்த அம்மாவை பார்த்து நீங்கள் ஒரு தரம் அந்த அம்மா கிட்ட அந்த பொருளை வைத்து கொண்டு சென்றால் கண்டிப்பாக அது 2 மடங்காக ஆகும் என்பதில் மட்டும் என்னுடைய மனசார சொல்கிறேன். இது உண்மை, இது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த திருக்கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அந்த திருக்கோயில் சீரமைப்பு பணி நடந்து கொண்டிருக்குங்க. ஒவ்வொரு செங்கல்லையும் உங்கள் பேர் இருக்கணுங்க. இதுதாங்க தக்க சரணம். உங்களால் முடிந்த ஒரு செங்கல் வாங்கி அங்கே கொடுங்க. அந்த கட்டிடம் மேலே எழும்பி கொண்டிருக்கிறது. உங்கள் செங்கல் அதில் ஒரு செங்கலாக இருந்தால் நீங்கள் தாங்க அதிர்ஷ்டசாலி. நிறைய பொருட்களை வாங்கி கொடுப்பதை விட ஒரு செங்கல் வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது கட்டடத்தில் நாளைக்கு நானும் என்னுடைய குடும்பமும் சந்தோஷத்துக்கு காரணம் இந்த அம்மாதான்றதை நீங்கள் உணருவீங்க. பாடியிலே குடியிருக்கும் படவட்டம்மா தாயே, நீ இருக்க எனக்கு இனிமேல் என்ன வேதனை அப்படின்ற மாதிரி சரவணா ஸ்டோரும் போத்தீஸும் மாறி மாறி வியாபார ஸ்தலமாக மாற்றி அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அந்த சிறிய சாலையில் மிகப்பெரிய ஒரு சந்தோஷக்கூடிய விஷயம்தான். இப்படிப்பட்ட இந்த நல்ல நாளில் எல்லோரும் அந்த படவட்டம்மனை போய் தரிசனம் செய்து கொண்டு அவர்கள் அந்த கடையில் இருக்கக்கூடிய நல்ல ஆபரணங்கள், துணிமணிகள் வாங்கி அங்கே அம்மா கிட்ட வச்சு எடுத்துன்னு போங்க. இனி வர காலங்கள் உங்களுக்கு உண்ண உணவுக்கு பஞ்சம் இருக்காது, உடுக்க உடைக்கு பஞ்சம் இருக்காது, இருக்க இருப்பிடத்துக்கு பஞ்சம் இருக்காது. நகைகளாக வாங்குங்க, சந்தோஷமாக இருங்க. நிறைய தங்கம், வெள்ளி, வைடூரியம் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ இந்த மனிதனுக்கு கிடைத்த அத்தனை ஆசனையும் நீங்கள் பூர்த்தி பண்ணுங்க. உங்களால் ஒரு விஷயம் நடக்கும். என்ன அப்படின்னா, உங்கள் ஆசையில் ஒரே ஒரு விஷயம், அந்த அம்மாக்காக ஒரே ஒரு செங்கல் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் தாங்க பெரிய அதிர்ஷ்டசாலி. அதனால் இனிமே உங்களுக்கு துயரமும் இல்லை, துன்பமும் இல்லை, என்றைக்கும் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். இருந்தாலும் அம்மாக்காக நான் இரவும் பகலுமாக யோசனை செய்து என்னுடைய ஞானத்தில் வந்த அந்த அற்புதமான ஒரு வழிதாங்க என் மனசுக்கு. அன்பு வடிவாய் அமர்ந்தவளை போற்றுவோம் என்று ஆரம்பித்து ஜாதி மத பேதங்கள் தீர்ப்பவளை போற்றுவோம் என்ற முடிவு பெற்ற ஒரு 108 போற்றியை சொல்லி மகிழுங்க. தினந்தோறும் சொல்லுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சொல்லும்போது அது அற்புதமான ஒரு காட்சியாக உங்களுக்கு வரணும். இன்னொரு விஷயம், இப்படிப்பட்ட இந்த பாடல்கள், இந்த போற்றி உங்களுக்கு ஒரு மெமரி கார்டில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இலவசமாக நான் தரேங்க. நல்லா போட்டு கேளுங்க. எத்தனையோ இன்றைக்கி கெசட் வந்துடுச்சுங்க. அதில் போட்டு அது அந்த அந்த அற்புதமான பாடல்களை கேளுங்க. இன்னொரு விஷயம் எனக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்னென்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகி ஸ்ரீ படவட்டம்மன் தேவியை நித்திகா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. அக்ரம் மத்தியம் மூலம் மூலாதாரம் சமர்ப்பயாமி. இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி சமர்ப்பயாமி. எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று தாங்க. இறைவன் கொடுப்பதை யாராலையும் நிறுத்த முடியாது. நீ கொடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. காரணம், இறைவன் உன்னிடம் இருப்பான் என்றால் நீ கொடுப்பதை யாராலையும் தடுக்க முடியாது. கொடுக்கும் கூடிய எண்ணம் உன்னிடம் இருந்தால் கொடுக்கக்கூடிய விஷயத்தை இறைவன் பார்த்து கொள்வான் என்பதை நம்பிக்கையோடு இரு. இந்த நாள் இனிமேல் வரக்கூடிய அத்தனை நாட்களும் இந்த 2026ஆம் ஆண்டிலிருந்து உன்னுடைய பாதை தர்ம பாதையாக அமையட்டும். தர்மமே சிறந்த வழி. தர்மத்தின் பின்னால் நீ செல், அது உன் முன்னால் செல்லும் என்பதை மறந்து விடாதே. All the best. Sairam. Hari Om Sairam. Om Shakti. சாமியே சரணமையப்பா. எல்லோருக்கும் எல்லா வளங்களும் பெற்று இந்த பொங்கல் திருநாள் சகோதர சகோதரிகளோடு சந்தோஷமாக கொண்டாடுவோம்.
நம்முடைய பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் நமஸ்காரத்தை சொல்லி மகிழ்வோம். ஹரி ஓம் சாய்ராம் சாய்ராம்.